லைனாக பேசுகிறவங்க கூப்பிட்டுருக்காங்க. எனக்கும் சரியாக பேச வராது, கோர்வையாக பேச வராது, மன்னிச்சிடுங்க. சேத்துமான் முடிஞ்ச உடனே தமிழ் சார் கூப்பிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் காட்டினார். படிங்க, ஃப்ரீயாக இருந்தால் படிங்கன்னாரு. படித்தேன். படித்து முடித்த உடனே அவர்கிட்ட நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொன்னேன். இது நல்லா பொலிட்டிக்கல் தெரிஞ்ச ஹீரோ கிட்ட கிடச்சா டக்குன்னு பண்ணிட்டு வாங்கன்னு. ஒரு மாதம் கழித்து என்கிட்ட திடீர்னு ஃபோன் பண்ணார். விஜயகுமார் சார் ஸ்கிரிப்டை படிச்சிட்டாரு, நாளைக்கு ப்ரொடியூசர் மீட்டிங் இருக்குது அப்படின்னு. ரொம்ப சிம்பிளாக இந்த ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் ஒரே ஷெடியூலில் முடிஞ்சது படம். ரொம்ப thanks sir, Vijayakumar sir, producer sir. அந்த சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் ஷூட்டிங் முடிக்கிறதுக்கு நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மெயினாக நான் எல்லாருக்கும் நன்றி சொல்லணுன்னா அந்த ஊர் மக்களுக்கு தான் சொல்லணும். நம்ம சாலிகிராமம் வளசரவாக்கத்தில் ஷூட் பண்ணால் கேமராவே பார்க்க மாட்டாங்க யாரும், ஆஸ் யூஷுவலாக போய்டுவாங்க. அதே மாதிரி அந்த ஊரில் வந்து டிஸ்டர்பே பண்ணாமல் அவங்க பாட்டு அவங்க வேலையை பண்ணுவாங்க, நம்ம பாட்டு நம்ம ஷூட் பண்ணிட்டு வந்தோம். இது ரொம்ப யதார்த்தமாக கமர்ஷியலாக வந்திருக்க படம். ஹீரோ சாருக்கு ரெண்டு ஹீரோயின் கூட கெமிஸ்ட்ரியோட பாவல் கூட ரொம்ப கெமிஸ்ட்ரி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு படத்தில். பயங்கர எமோஷ்னலாக இருக்கும் அவங்க கூட ட்ராவலு. எல்லாருக்கும் நன்றி. Thanks Tamil sir, thanks.